பொறுமையாகவே கையாள்வாள். வா மாமா சாப்பிடலாம் பவ்யமாய் அழைத்தாள். அதை காதில் வாங்காமல் இளங்கோவின் மகன் வருணிடம் வம்பிழுத்துக் கொண்டிருந்தான். சூழலை உணர்ந்த இளங்கோ நாசுக்காக பேசி செந்திலை வீட்டிற்குள் சாப்பிட அனுப்பி வைத்தார். சோற்றை தட்டில் போட்டு கறிக்குழம்பு ஊத்த, நீயும் சாப்பிட்டியா என்று குழறினாள். நீ முதல்ல சாப்பிடு மாமா, நான் அப்புறமா சாப்பிடுறேன் சமாதான குரலாய் சொன்னாள். நடிக்கிற முண்ட செந்தில் ஆரம்பித்தான். அப்படியே பத்தினி வேஷம் போட்டுருவா. இப்ப எதுக்கு இப்படியெல்லாம் பேசுற? இப்ப அந்த சுந்தரு போன் பண்றதில்லையா? எப்பவோ நடந்தது. இப்ப எதுக்கு மாமா இழுக்கிற? குடிச்சா மட்டும்தான் இப்படி பேசுற அழுகுரலில் பேசத் தொடங்கினாள். பேசதாண்டி செய்வேன். அவன் எதுக்குடி உனக்கு போன் பண்ணான்? 3 மணி வெயில் உரைத்தது. அடிக்கவே குடித்து இருந்த வெயிலுக்கு முகமெல்லாம் வியர்த்தது. இளங்கோ வெளியில் வந்து எட்டி பார்த்து, என்ன செந்திலு இப்படி பண்ற? நல்லா மாடா உழைக்கிற. இப்படி பண்ணி எதுக்கு பேரை கெடுத்துக்கிற? செந்தில் எழுந்து வாசலுக்கு வந்தான். வருண் அருண் அப்பா பின்னால் நின்று நடப்பவற்றை வேடிக்கை பார்த்தனர். அசிங்க அசிங்கமா பேசுறாருன்னு இவரை நம்பிதானே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன் விம்மினாள் சுகன்யா. ஏ இந்தாம்மா, நான் தான் பேசுறேன்ல, நீ சும்மா இருமா கண்ணை சிமிட்டி வாய் மூடச் சொன்னார். அந்த ஆள் என்ன உன் மேலே பிரியம் இல்லாமையா இருக்காப்ல? நீ உடனே மூக்க சிந்தாத. அதெல்லாம் நீ அந்த ஆளை நம்பி வந்ததான். வந்ததுக்கு நல்லா தான் உன்னைய வச்சிருக்காப்ல. ஏதோ கொஞ்சம் குடிச்சிருக்காரு. இப்போ பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா. மேற்கொண்டு சுகன்யா பதிலளிக்க அரசமணியை கையை பிடித்து அமர்த்தினாள். சுகன்யா சோத்தை எடுத்து வையி, நீயும் சாப்பிடு சொல்லிக்கொண்டே அரசமணி சுகன்யாவையும் செந்திலையும் சாப்பிட அமர்த்தினாள். இருவரும் சாப்பிட்டு முடிக்க சற்று நேரம். செந்தில் புலம்பியபடியே உறங்கி போனான். சுகன்யா வெறுமையாய் ஒரு வாசலை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள். சுந்தர் சுகன்யாவின் தூரத்து உறவுக்கார பையன். ஊர் பஞ்சாயத்து போர்டில் தண்ணீர் திறந்துவிடும் வேலை பார்ப்பவன். சுந்தருக்கு இவன் மீது அலாதி பிரியம். சுகன்யா கல்லூரி போய்க் கொண்டிருந்த கட்டத்தில் இவளை கட்டிக்கொள்ள ஆசைப்பட்டவன். ஆனால் சுகன்யாவுக்கு அவன் மீது காதல் இல்லை என்ற போதும் அவன் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது. கல்லூரியில் படித்து கொண்டிருந்தவள் திடுதிப்பென கல்யாணம் என்றதும் சுந்தருக்கு சற்று அதிர்ச்சி. திருமணமான சில காலம் கழித்து ஒரு முறை அவனிடமிருந்து போன் வந்தது. அன்றுதான் அவன் அவளை காதலித்ததை சொன்னான். தற்போதும் அவள் செந்திலை விட்டு வந்தால் மணமுடிக்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தான். செந்தில் மீது காதலும் நம்பிக்கையும் அதீதமாய் இருந்தமையால் இதை உளறிவிட்டாள் சுகன்யா. காதலன் கணவனான பின் இன்னொரு ஆண் பற்றி அவன் போன் செய்ததை பற்றி உளற வேண்டிய அவசியமில்லை. பின்னால் சுந்தரத்தால் எதுவும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என அனுமானித்து சொல்லி வைத்தாள். ஆனால் செந்திலிடமிருந்து இப்போது சந்திக்கும் பிரச்சனைகளை பற்றி அவள் யோசிக்கவில்லை.
நம்பி கெடுத்தாள் என்பது இதுதான். ஆயிரம்தான் அவன் கணவனாக இருந்தாலும் அவனும் ஒரு ஆண்தானே. தற்போது கூட சுந்தர் சுகன்யாவை திருமணம் செய்து கொள்ள தயாராகத்தான் இருந்தான் என்பதை பற்றி மட்டும் சொல்லாமல் மறைத்து விட்டாள். ஆயிரம் இருந்தாலும் அவள் ஒரு பெண். கணவனாகவே இருந்தாலும் எந்த விஷயத்தையும் முழுமையாக சொல்ல மாட்டாள். அடுத்த நாள் காலை எழுந்த செந்தில் எதுவும் பேசிக் கொள்ளாமல் வேலைக்கு கிளம்பினான். வழமையாக அப்படித்தான் செய்வான். 2-3 நாட்களுக்கு சரிவர பேசிக்கொள்ள மாட்டான். சுகன்யாவும் இந்த முறை எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. அவன் சொன்ன வார்த்தை அவளை மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியது. நாட்கள் நகர்ந்தது. ஐந்தாம் நாள் காலை பேச்சுவார்த்தை துவங்கியது. மாலை சிரித்து பேச ஆரம்பித்தனர். அன்றிரவு டிவி சத்தம் வெகு தூரம் அதிர்ந்தது. உடனும் கட்டிலும்தான். பின்னொரு நாள். சுகன்யா வேலைக்கு போகும் இடத்தில் டிரைவர் வரவில்லை. அது சமயம் சொல்லி வைத்தது போல் அன்று செந்தில் வேலையில்லாமல் வீட்டில் இருந்தான். சுகன்யாவும் மேஸ்திரியிடம் தன் கணவன் கூட டிரைவர்தான் என்று சொன்னாள். நம்ம டிரைவருன்னு 700 ரூபாதான் தருவேன். உன் வீட்டுக்காரு எம்புட்டு கேப்பாரு? 100 ரூபா சேர்த்து கொடுங்கண்ணே, நான் கூட்டியார்றேன். 800ஆ? 800 குடுங்கண்ணே, ஒரு நாளைக்கு தானே. நல்லா ஓட்டுவாப்புலல்ல? கீழ ரோட்ல ஓட்டுறது வேற, மலங்காட்டுல ஓட்டுறது வேற. அதெல்லாம் மாமா ஓட்டிடுவாருண்ணே. உடனே ஓடியவள் வீட்டிலிருந்து செந்திலை கூட்டி வந்தாள். வண்டியில் அவனருகே உட்கார்ந்திருந்தாள். முன்னிருக்கையில் அமர இருவரும் மூன்று பெண்கள் சேர்ந்து அமர்ந்தனர். ஜீப் கேரளா எல்லைக்குள் போனதும் இங்கன வர்றாப்லலாம் நம்ம லவ் பண்றப்ப நீ பாட்டு போடுவல்ல? செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் அப்படின்னு பாட்டு போடுவல்ல, உனக்கு ஞாபகம் வருதா மாமா என்று நெருக்கமாய் குழைந்தாள். செந்தில் சிரித்து கொண்டான். ஒரு நாளாச்சும் இந்த ரோட்ல உன்கூட ஜீப்ல போகணும்னு நினைச்சேன். இன்னைக்கு நடந்துருச்சு. முகமெல்லாம் பூரிப்பு. இந்த கிளைமேட்டுக்கு மூடேத்தாதடி கருவாச்சி. அப்புறம் உனக்குதான் கஷ்டம் அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கிசுகிசுத்தான். தேயிலை காடு. சில்லென்ற காற்று. அடிக்கடி தூறி காணாமல் போகும் சாரல். ரம்மியமான காட்சியாக இருந்தது. சுகன்யா உட்பட அங்கே நான்கைந்து பேர் தனித்தனியாக தேயிலை பறித்துக் கொண்டிருந்தனர். அதற்கு முன்பு அட்டைக்கடிக்கு தப்பிக்க ஏதோ ஒரு மருந்தை கை கால்களில் பூசிக்கொண்டனர். வேலை முடிந்து திரும்பியதும் எல்லோருக்கும் அன்றைக்கு சம்பளத்தை பட்டுவாடா செய்தார் மேஸ்திரி. கடைசியாக செந்தில் சுகன்யாவுக்கு சம்பளம் கொடுக்க வந்தார். சுகன்யாவுக்கு 500, செந்திலுக்கு 800, மொத்தம் 1300 கொடுக்க வேண்டும். ஆனால் மேஸ்திரியிடம் இருந்தது இரண்டு 500 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே. இந்தாப்பா 1000 ரூபா இருக்கு. 300 ரூபா நாளை பின்ன வாங்கிக்க. இல்லண்ணே, இப்பவே குடுத்துருங்க சம்பள விஷயத்தில் கறாராக இருந்தான் செந்தில். அட இருந்த ரூபால்லாம் பட்டுவாடா பண்ணிட்டேனேப்பா.
செந்திலு, இப்ப என்ன உனக்கு பாக்கி 300 ரூபாதானே, இந்தா புடி 1 கோடி ரூபா பரிசடிக்கப் போற லாட்டரி. 24ஆம் தேதி குலுக்கலு. ஆசையா வாங்குனேன். ம். ஐய, இதெல்லாம் வேணாண்ணே, ரூவாயா குடுத்துருங்க. அட கோடி ரூவா விழுந்தா பங்குக்கெல்லாம் வரமாட்டேனப்பா. ரொம்ப கெராக்கி பண்ணாம போ. சொல்லிவிட்டு கடந்து போனார் மேஸ்திரி. பீ பொறுக்கி பையன். இவன் ஊதாரித்தனமா வாங்குன லாட்டரிய ஒழிச்சாதான் தலையில கட்டிட்டு போறான் பாரு. சரி விடு மாமா, அந்த ஆளு அப்படித்தான், நீ வா போலாம். இந்த ஆளு என்னடி லாட்டரி சீட்டெல்லாம் வாங்குறான்? நம்மூர்ல தான் லாட்டரி இல்ல, இங்க கேரளாக்குள்ள இருக்குது மாமா. ஒரு வாட்டி இந்த ஆளுக்கு 15,000 விழுந்துச்சாம். அப்ப இருந்து விடாம வாங்கிட்டு தான் கிடப்பான். இன்னைக்கு நம்ம 300 ரூபாய்க்கு தலையில கட்டிட்டான். மனிதர்கள் எப்போதும் அப்படித்தான். ஒரு முறை நடந்த அதிசயத்தை அதிர்ஷ்டத்தை மண்டைக்குள் ஏற்றி மிச்ச வாழ்வை தனதோடு பொருத்தி நாசமாய் போவார்கள். வீட்டுக்கு போனதுமாய் அந்த லாட்டரி சீட்டை டிவிக்கு மேல் போர்த்தியிருந்த டவலை தூக்கி அதனுள் பத்திரப்படுத்தினாள். பால் அட்டை, கேபிள் அட்டை, எப்போதோ எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, மீந்து இருந்த இரு நகல்களுடன் இந்த லாட்டரி சீட்டையும் பத்திரமாக வைத்தாள். அந்த வார ஞாயிற்றுக்கிழமை செந்தில் குடிக்காமல் இருந்ததால் மகிழ்வாய் கழிந்தது. 2 நாள் கழித்து செந்தில் வேலைக்கு போனதும் அன்று வேலை இல்லையென திரும்பி வந்துவிட்டான். வீட்டில் சுகன்யாவும் இல்லை, வேலைக்கு போயிருந்தாள். கடைத்தெரு பக்கம் போனவன் குமரவேலுவை பார்த்தான். இன்று குடிக்கக்கூடாது என்ற முடிவில் இருந்தவன் சற்று நேரம் பகடியாய் பேசி பொழுதை கழித்துக் கொண்டிருந்தான். ஆனால் சற்று நேரத்திற்கெல்லாம் குமரவேலுடன் ஒயின்ஷாப்பில் குடித்துக் கொண்டிருந்தான். குடிப்பவனின் வைராக்கியம் எல்லாம் அவ்வளவுதான். குடிக்க வேண்டாம் என்ற எண்ணம் அவனுக்காய் தோன்றியது அல்ல. குடித்தால் வீட்டில் பிரச்சனை வரும் என்று யோசித்தால் சரி. இப்போது குடித்தாகி விட்டது. வீட்டை சமாளிக்க ஒரு யோசனை வேண்டும். குடித்துவிட்டு பிரச்சனை செய்பவர்கள் எப்போதும் ஒரு காரணத்தை தயார் நிலையில் வைத்துக் கொள்கிறார்கள். செந்திலுக்கோ இரண்டு காரணங்கள் இருந்தது. ஒன்று குழந்தை இல்லை. மற்றொன்று சுந்தர் சுகன்யாவுக்கு போன் செய்தது. எது எப்படியோ சுகன்யா செந்திலை கேள்வி கேட்டு மடக்காமல் இருக்கவும் செந்தில் செய்ததை தவறு என முன்னிறுத்தாமல் இருக்கவும் இவனுக்கு ஒரு துருப்புச் சீட்டு தேவைப்பட்டது. அது சுந்தர். சுகன்யா வீடு திரும்புகையில் வீட்டில் முழு போதையில் உட்கார்ந்திருந்தான் செந்தில். அப்படி பார்த்ததும் மனதளவில் நொறுங்கிப் போனாள். அவனோடு எதுவும் பேசாத சுகன்யா.